தமிழகத்திலேயே அதிகமான சாலை விபத்துகள் ஏற்படக்கூடிய பகுதிகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது தாங்க இந்த தொப்பூர் கணவாய். இந்த தொப்பூர் கணவாய் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. பெங்களூர்ல இருந்து சேலம் வழியாக வரக்கூடிய அனைத்து வாகனங்களுமே இந்த தொப்பூர் கணவாய் வழியாக தாங்க வரணும். ரீசெண்டா இந்த தொப்பூர் கணவாயில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் உயிரிழந்திருக்காங்க. 2024ஆம் ஆண்டு தொடங்கி 25 நாட்களே ஆன நிலையில் இங்கு 10 விபத்துகளும் இதுவரை 6 உயிரிழப்புகளும் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. 2008ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த தொப்பூர் கணவாய் சாலையில் அன்று முதல் இன்று வரை பெரிய விபத்துகளும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுட்டு தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் சராசரியாக 100 விபத்துகளும் குறைந்தபட்சம் 30 முதல் 40 உயிரிழப்புகளும் இங்கு ஏற்படுவதாக அறிக்கையில் குறிப்பிடப்படுது. 2020ஆம் ஆண்டு இந்த தொப்பூர் கணவாய் சாலையில் ஏற்பட்ட விபத்தினை யாராலையும் மறக்க முடியாதுங்க. ஒரே லாரி 10க்கும் மேற்பட்ட கார்களின் மீது வேகமாக மோதி விபத்தை ஏற்படுத்தி பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தொப்பூர் கணவாய் சாலையில் விபத்துகள் ஏற்படுவதற்கான காரணங்களாக சிலவற்றை குறிப்பிடுறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். தருமபுரி டு சேலம் சாலையில் அமைந்துள்ள இந்த தொப்பூர் கணவாய் சாலையில 2 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள 4 பெரிய வளைவுகள் இருப்பதாக குறிப்பிடப்படுதுங்க. பள்ளமான சாலையில் வேகமாக வரும் வாகனங்கள் இரண்டாவது மூன்றாவது வளைவுகளை கடந்ததுக்கு அப்புறம் நான்காவது வளைவுக்கு வரும்போது முழு கட்டுப்பாட்டை இழப்பதனால தான் பெரிய அளவுல விபத்துகள் ஏற்படுவதாக சொல்லப்படுது. இங்கு அதிக அளவில் விபத்துக்குள்ளாவது கனரக வாகனங்கள் தாங்க. ஏன்னா அந்த வாகனங்கள் அதிக எடையுடன் சாலையை வேகமாக கடப்பதால பெரிய அளவுல விபத்துகள் ஏற்படுவதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம தாழ்வான சாலையில் எரிபொருள் சிக்கனத்தை கடைபிடிக்க நியூட்ரல் கியர்ல வாகனத்தை இயக்குவதால வாகனத்தில் பிரேக் வேகம் பிடிக்காமல் விபத்து ஏற்படுவதாக குறிப்பிடப்படுது. கனரக வாகனங்கள்ல முறையற்ற உருவத்தில் பாரங்களை கட்டி எடுத்து வருவதன் மூலமாகவும் விபத்துகள் ஏற்படுவதாக சொல்லப்படுதுங்க. இந்த பகுதியில் பயணிக்கும் வாகனங்கள் 30 கிலோமீட்டர் வேகத்தில் தான் செல்லணும் அப்படின்னும் செகண்ட் கியர்ல தான் போகணும் அப்படின்னு தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மொழிகள்ல அறிவிப்பு பலகை வைத்தாலும் கூட புதிதாக வரும் வாகன ஓட்டிகள் இங்கு வாகனத்தை வேகமாக இயக்குவதாலும் விபத்துகள் ஏற்படுதுங்க. இந்த தொப்பூர் கணவாய் சாலையில் ஏற்படக்கூடிய விபத்துகளை தடுக்க அரசு உரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்தால் மட்டுமே இங்கு உயிரிழப்புகளை தடுக்க முடியுங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. நன்றி.